இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அது வந்து கும்பராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னென்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுப செய்திகள் வருகிற காலகட்டம். இந்த செய்திகள் எப்படின்னா திருமண ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சுப செய்தியாக இருக்கலாம். அப்டேட் பண்ணக்கூடிய காலகட்டம். ராசிக்கு ராகு கேது உண்டு. பொதுவாகவே ராகு கேது பரிகாரம் கும்பராசிக்கு சொல்லியிருக்கேன். பண்ணியிருந்தீங்க அப்படின்னா திருமணம் யோகமாக இருக்கும், ஃபைனலைஸ் ஆக போகுது. ஏன் ஆல்ரெடி கூட்டு சம்மந்தப்பட்ட ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுகிற காலகட்டங்கள், புது புது உறவுகள் ஏற்படுகிற காலகட்டம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய நேரம். பொதுவாகவே கும்பராசிக்கு பப்ளிசிட்டி பண்ணுங்கன்றவேன், பப்ளிசிட்டியால் வளரும் கும்பம் அப்படின்றவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஓ அதை நீங்கள் பேசியாகணும். கும்பராசிக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் என்னென்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அது வந்து கும்பராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னென்னு தெளிவாக பார்த்துருவோம். நிறைய ராசியில் புரட்டாதி அப்படின்னு ஒரு நட்சத்திரம் வல்லியன் இயங்கும். ஏன்னா புரட்டாதி தான் குபேரனை குறிக்கும். இந்த புரட்டாதி ராசி ராசி கொண்ட ரெண்டு முழு முக்காவாசி இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கும்பத்தில் தான். கும்பம் குடம், குடத்தில் தான் அந்த காலத்தில் நகைகள் எல்லாம் சேர்த்து வைக்கும். கஜானா அப்படின்னு சொன்னாலே கும்பராசி, ட்ரெஷரி அப்படிங்கிற மாதிரி. சுக்கிரன் என்னென்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சுப செய்திகள் வருகிற காலகட்டம். இந்த செய்திகள் எப்படின்னா திருமண ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சுப செய்தியாக இருக்கலாம். அப்டேட் பண்ணக்கூடிய காலகட்டம். மொபைல் ஃபோனாக இருக்கிறது, லேப்டாப்பு, நாலேஜ் வைஸ், இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். பயணங்கள் உண்டு, அது சுப பயணங்கள், வருமான ரீதியான பயணங்கள். சரி, ஒவ்வொன்றும் பிரித்து பிரித்து பார்ப்போம். டாபிக் வைஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. முதல்ல வருமானம் எப்படி இருக்கும்? வருமானம் நிலையாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கிற கால சூழ்நிலை. பேச்சால் வருமானம். அப்போ நீங்கள் பேசணும் இந்த மாதம் பொறுமையாக நிதானமாக சபையில் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. பேசி பேசியே சம்பாதிக்கிற காலகட்டம். உங்களோட விஷயத்தை எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டியது, கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய காலகட்டங்கள் தீர்க்கமாக நான் முடியும். அப்போ பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு. வர வேண்டிய பணங்கள் வரும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். பொருளாதாரம், நகை, இது மாதிரி இப்போ தான் பார்த்திங்கன்னா நகை சேர்க்கிற யோகங்கள், வெள்ளி சம்மந்தப்பட்ட ஜாமான்கள் வருது, கிஃப்ட்டு வருது, இந்த மாதிரிலாம் வர நேரம். அப்போ குடும்பம், பொருளாதாரம் சிறப்பு.
மைண்டில் என்ன பண்ணுன்னா, வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அதுக்காக மூணாம் இடம்னா சேமிப்பு. நாலு மூணு தொடர்பு வந்தால் அந்த வீடு இடம் வாங்க சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரப்பதிவுக்கு ரெடி ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ தான் மைண்டில் தோணும் சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வீட்டு பக்கத்து இடம், இப்போ வீடு ஒருத்தங்க இருக்காங்க, பக்கத்து இடத்த பார்த்தா இந்த இடத்த வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு மைண்டில் தோணும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, வீடு சொந்த ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, இந்த வீடே கிடச்சா நல்லா தான் இருக்கும், ஓனர் கொடுத்தா பரவாயில்ல. அப்போ தான் குடியிருக்கிற வீட்டு அருகில் தான் இருக்கிற வீட்டையோ வாங்குகிற யோகம் நிறைய பேர்த்துக்கு உண்டு. அப்போ தன் ஒரு வீடு இடம் உண்டு. அப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் வாகனங்கள்ங்க, பொதுவாக மோட்டார் பைக், கார், இல்லது இரண்டாவது கார், இந்த மாதிரி வாகனங்கள் வாங்க காத்திருக்கு. எல்லாமே வருமானம் செலவாக சொல்லிட்டு இருக்கோமா. இப்போ பாருங்கள், திருமணம் சம்மந்தப்பட்டது என்ன தான் இந்த மாதம் சொல்லுதுன்னு. பொதுவாக உங்கள் ராசிக்கு ராகு கேது உண்டு. பொதுவாகவே ராகு கேது பரிகாரம் கும்பராசிக்கு சொல்லியிருக்கேன். பண்ணியிருந்தீங்க அப்படின்னா திருமணம் யோகமாக இருக்கும், ஃபைனலைஸ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஐந்தில் பயணிக்கிறார். ஏழு அஞ்சு பதினொன்று தொடர்பு, மனதுக்கு பிடித்த வரன் அமையும். வரவில் திருமணம் இல்லை விருப்ப திருமணமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இங்கே அஞ்சாம் அதிபதி வேறு கூடவே இருக்கார், சொல்லவா வேணும். அப்போ சுப செய்தி நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி தாங்க ஒரு சுப செய்தி சொல்லும், அவர் ஏழில் பயணிக்கிறார். அப்போ மூணு ஏழு தொடர்பு சுப செய்திகள் வருகிற காலகட்டமாக இருக்கிறது. இப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக உண்டு. நல்ல வரணும். இப்போ தான் கூட்டு கூட்டு சம்மந்தப்பட்டது. ஒரு சிலருக்கு ஒர்க்கு ரீதியாக ஒரு சில கூட்டுகள் வரும். அந்த கூட்டில் என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட் பண்ணால் ஒத்து வருமா, இந்த மாதம் கரெக்டாக இருக்குமா, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க நம்மளால் எடுத்துக்க முடியுமா, கண்டினியூ பண்ண முடியுமா? உங்கள் உங்கள் பொதுவாகவே கும்பராசிக்கு நான் ரிப்பீட்டட் ஒர்க்கு கொடுக்க மாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லி பத்து மணிக்கு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கணும், பத்து மணிக்கு பண்ணிகிட்டே இருங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னா இந்த ராசிக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அது காலபுருஷனுக்கு பாதகஸ்தானம். இவங்க பத்து மணிக்கு முன்னாடியும் கொடுக்கலாம், ரெண்டு நாள் சேர்த்து கொடுப்பாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்ட மாட்டாங்க. அதனால் அந்த விஷயம் உங்களுக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பட் அதை பார்த்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டிசிஷன் எடுங்க. வேலை வேலை செய்கிற இடத்துல மரியாதை உண்டு, கௌரவம் இருக்கும், வேலை ரீதியாக பயணங்கள் உண்டு, கமிஷன் வகை வருமானம், இப்போ தான் இன்சென்டிவ் வருது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். ட்ராவல் பிஸ்னஸில் இருக்கிறவங்க சூப்பராக, ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மேனேஜராக இருக்கிறவங்கள பெரிய லெவலில் இன்னும் அடுத்த பதவிக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. சூப்பர்வைசர், நிர்வாகி, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் சூப்பருங்க.
அப்போ ஆக மொத்தம் ஒரு சுப காலகட்டம் வந்தாச்சு. இங்கே ஏழில் செவ்வாய் இருக்குது, கல்யாணத்துக்கு ஓகே. ஏழில் செவ்வாய் வரும்போது சந்திரன் செவ்வாய் சந்திர மங்கள யோகம். சந்திர மங்கள யோகம் வந்தாலே ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு பணமாக்க தோணும். இப்போ என்ன தோணுன்னா, இவங்க மைண்டில் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்க இல்லை மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பணத்தை ரொட்டேட் பண்ணுறதுக்காக இந்த இடம், வீடு, வண்டி அடகு வைத்து பணம் வாங்க தோன்றும். இல்லை புதுசாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணி தோணும். இதெல்லாம் ஹாரோஸ்கோப் வழியாக பார்த்துட்டு எடுக்கணும். இடம் ப்ராப்பர்ட்டி ரீதியாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பார்த்துட்டு பண்ணுங்கள். இது கொஞ்சம் முக்கியமான இந்த சுக்கிர பயிற்சியில். சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனாலங்க வாய்ப்புகள் அள்ளிட்டு வருங்க. வாய்ப்புகள், புது புது நபர்கள், அறிமுகங்கள், சினிமா பிரபலங்கள், திரைத்துறையினர், மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து வடிவில் ஒரு சில விஷயங்கள்லாம் கிடைக்கும். இப்போ ரொம்ப நாள் கழித்து பேனா பிடிச்சி எழுதுனேன் அப்படிம்பாங்க ஒரு சிலர். ரொம்ப நாள் கழித்து ரொம்ப நேரம் டைப் பண்ணேன், ஃபோனில் ரொம்ப நாளாக பேசாதவங்கள்ட்ட பேசினேன், ஆக கம்யூனிகேஷன் ஏதோ ஒரு ப்ராசஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு. நடராஜர் சம்பந்த நடராஜர் வழிபாடு, ராமேஸ்வரம் சம்பந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடுகள் உங்களுக்கு முழு திருப்தியை கொடுக்கும். ரெண்டில் சனி பகவான் இருக்குது, வாக்குப்பளிதம் உண்டு. பொதுவாக ரெண்டில் சனி இருந்தால் வாக்குப்பளிதம் உண்டு, அதன் வளர்ச்சி உண்டு. இந்த நேரத்தில் இடம் வீடு சம்மந்தப்பட்டது மாதிரி இந்த செகண்ட் ஹேண்ட் வீடு ஒரு மைண்டில் வந்துடும், அது ப்ராசஸும் நடக்கும். குறிப்பாக பிஸ்னஸ் எப்படி தான் போக போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பத்துக்குரிய செவ்வாய் ஏழில் பயணிக்கிறார். இப்போ வெளிநாடு வெளிமாநில தொடர்பு, கூட்டு கூட்டால் ஆதாயம், ஆல்ரெடி கூட்டு சம்மந்தப்பட்ட ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுகிற காலகட்டங்கள், புது புது உறவுகள் ஏற்படுகிற காலகட்டம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய நேரம். பொதுவாகவே கும்பராசிக்கு பப்ளிசிட்டி பண்ணுங்கன்றவேன், பப்ளிசிட்டியால் வளரும் கும்பம் அப்படின்றவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஓ அதை நீங்கள் பேசியாகணும். கும்பராசிக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் என்னென்னா, மொபைல் ஃபோனு, சிம் கார்டு இதெல்லாம், இந்த நெட்டு, ஃபைபர் இதெல்லாம் இன்றைய நடைமுறையில் தெளிவாக இருக்கணும். ரைட். இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வழிபட வேண்டிய நிச்சயமாக ஒரு வழி இருக்குது. மங்கள விநாயகர் வழிபாடு நல்லாயிருக்கும். இல்லைன்னா திருமணம் நடக்கும் விநாயகர் கோயில் ரொம்ப முக்கியம். இந்த சுக்கிரனோட அம்சம் இதில் அஷ்டலக்ஷ்மியில் வித்யாலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி அப்படின்னா அது பொதுவாக அஷ்டலட்சுமி கோயிலே போய்க்கலாம். அஷ்டலட்சுமி கோயில்கள் சொன்னால் இப்போ தான் சார் இப்போ தான் போயிட்டு வந்தேன், ரீசெண்டாக போயிட்டு வந்தேன். இப்போ ஒருத்தர் சொன்னேன் அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வாங்கினேன் சார், இப்போ தான் திருவான்மியூர் போனேன், அங்கே பணி நிறையா வேலைகள் நடந்துகிட்ருக்கு, இன்னும் முழு திருப்பணிகள் முடியல சார், பட் முன்னாடி இருக்கிற பெருமாளையும் அஷ்டலட்சுமி மட்டும் மொத்தமாக கும்பிட்டு வந்தோம் அப்படின்னாங்க. அப்போ நான் அந்த கோயில் சொன்ன அடுத்த செகண்ட் அவர் போயிருக்கார், முன்னாடி போயிருக்கார் பாருங்க. அப்போ அஷ்டலட்சுமி வழிபாடுகள் சிறப்பாக செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் இன்னொரே ஒரு வழிபாடு எக்ஸ்ட்ரா. அந்த வழிபாடு என்னென்னா, வீட்டில் இருந்துகிட்டே தினமும் பண்ணக்கூடியது. வீட்டில் காலையில் எந்திரிச்சிட்டு வழிபாடு செஞ்சுட்டு துர்க்கை அம்மன் ஒரு வழிபாடு, ஏதோ ஒரு மந்திர துர்க்கை வழிபாடு, இல்லை ஒரு அம்பாள், உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு அம்பாளை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அம்பாள் வழிபாடு. ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் வந்து ராகு வராரு, துர்க்கை அம்சமாக மாறிடும். அப்போ காயத்ரி மந்திரங்கள் மாதிரி ஏதோ ஒரு மந்திரங்கள் சொல்ல சொல்ல வலுப்பெறும். இந்த சுக்கிர பயிற்சியில் அள்ளி கொடுக்கும் ப்ளஸ்ஸாக மாறிடும். ரைட். இப்போ ஹெல்த் வைஸ் மட்டும் சொல்லிட்டு நிறைய பண்ணுறேன். ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும்? ஹெல்த் வைஸ் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இந்த பழைய உணவுகள் மட்டும் தவிர்த்துருங்க. இந்த ஃப்ரோசன் ஃபுட்டு ஃப்ரீ அதை மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி பெட்டராக இருக்கும். ஹெல்த் வைஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. தாய் தந்தையர் உறவுகள் வலுப்படுகிறது. கணவன் மனைவி ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வு ஏற்படுகிறது. இப்போ தான் திருப்பி பேஸ் பாண்டிங் ஏற்படுகிற காலகட்டங்கள். நட்புகள் நட்பு ரீதியாக இருக்கும். கௌரவங்கள் கிடைக்கிற காலகட்டங்கள். உங்களுக்கு இந்த மாமனார் மாமியார் வகையில் ஆதாயம் உண்டு. திருமண மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு தான் பெஸ்ட்டான டைம். மாணவர்கள் என்ன பண்ண போகிறாங்க? சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கிற நேரம். சர்டிஃபிகேட்ஸ் பொதுவாகவே இப்போ ஸ்விம்மிங் போனேன் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, செஸ் விளாண்டேன் சர்டிஃபிகேட் கிடச்சிது. அந்த மாதிரி மாணவர்களுக்கு. காலேஜ் போகிறவங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒரு சர்டிஃபிகேட் பெண்டிங் இருக்குது, பத்திரம் திருத்து பத்திரம் மாதிரி ஒரு பேரை மாற்றுறது, அந்த சர்டிஃபிகேட்ஸில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் வந்து திருப்பி மாற்றிட்டு இருப்பாங்க. என் ஸ்பெல்லிங் இதுங்க, டிசியில் மாற்றி கொடுங்க அப்படிலாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்க. ஆல்ரெடி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த காலேஜஸ் ஜாயின் பண்ணுறாங்க, இந்த நீட்டு இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணுறவங்க சர்டிஃபிகேட்ஸில் இருக்கிற கொஞ்சம் டீட்டெயில் கொஞ்சம் கேதர் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் பெஸ்ட்டான மாதம். இந்த மாதம் உங்களுக்கு வலிமையாக இருக்க போகிற பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உண்டு. இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தலாம்? ஒன்று ஐந்து ரொம்ப வலிமையாக இருக்குது. அடுத்து ஆறு இந்த எண் பயன்படுத்தலாம். ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.